பேட் இவில் நம்மவங்க சில பேர் நம்பி அதனால் வருதுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அதுக்கு என்ன இது பண்ணணும் அது பண்ணணும்னு இப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறாரு. எப்படியோ அவருக்கு ஒரு நல்ல காலத்தினால ஒரு மகாத்மா வந்தார், சந்திச்சு கேட்டார், இப்படியெல்லாம் இருக்க நிற்கிறேன், எனக்கு அப்படி தோணுறது, அதனால் கஷ்டம் இல்லை கஷ்டம் வியாதி ஏதோ ஒன்றும் பிரச்சனை இருக்கே அப்படின்னா, எது அவ்வளோ பணம் இருந்தேன் சொல்லிட்டான், இப்படி ஏதோ என்னை வந்து ஹாண்ட் பண்ணுறது, ஏதோ பூதமோ பேயோ ஏதோ இப்படி எல்லாம் என்னை தொந்தரவு பண்ணுறது. நிறைய இப்போ கூட அந்த மாதிரி நினச்சிக்கிறவங்க இருக்காங்க. அங்கே என்னமோ ஒரு பேடு ஸ்பிரிட் இருக்குது அந்த வீட்டில் இருக்குது, இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு நம்பி அதில் ரொம்ப குழப்புக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு நம்ப மாட்டாங்க. கடவுள் இருக்கும்போது அங்கே பேய் எப்படி இருக்கும்?